ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை ஆறு ஆறு மணி வரையிலும் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை ஆறு ஆறு வரைக்கும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் கன்னியா ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பணவரவு நன்றாகவே இருக்கும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இதில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேஷராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் தீரும். இன்று மாலை நேரத்தில் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு, விசாரணை இது போன்றவற்றில் இன்றைய நாளில் இந்த குழப்பங்கள் தீரலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் முருகனை வணங்கவும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மனதிற்கு நல்ல ஒரு இதமான நாளாக அமைத்து கொடுப்பார். தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களையும் கொடுப்பார். பொருளாதார நிலைமை நன்றாக உயரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மேலும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட்டு தொழிலில் சற்று புதிய நண்பர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சஷ்டி திதியான இன்றைய நாளில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். பெரியவர்களின் உடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இன்று உங்களினுடைய மனதிற்கு பிடித்த ஒரு நபரை சந்திப்பதோ, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார அபிவிருத்தி நன்றாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருக்கலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களை சந்திக்கும் பொழுது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று பல நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். பல நாட்களாக நீங்கள் முயன்ற ஒரு சில வேலைகள் இன்று முடிவடையலாம். புதிய வேலைக்கான முயற்சியும் இன்று செய்ய உங்களினுடைய முயற்சி வெற்றியடையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். ராசியில் கேதுவும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சற்று மனதிற்கு உங்களுக்கு சோர்வை கொடுத்தாலும் கூட நாளின் இறுதி தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு தைரியமான நாளாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள், பல கேள்விகளுக்கு இன்று விடையை பெறலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில மனக்குழப்பங்கள் மாலை நேரத்தில் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இன்று ஒரு பய உணர்வும் மற்றும் தைரியமின்மையும் இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் தூக்கமின்மையையும் பெறலாம். இன்று கன்னிராசி நேயர்கள் பச்சரிசி தானம் செய்து சந்திரனுக்கு தீபம் ஏற்ற மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில விரய செலவுகளை கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சற்று தொல்லைகளையும் கடன்களையும் அதிகம் கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு ஆறுதலான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகம் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வியாபாரம் மற்றும் வேலை விஷயத்தில் வெற்றியை தருவார். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சில நண்பர்களால் சிக்கல்கள் ஏற்பட்டு பின்பு மறையும். நீங்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது அரசாங்க வேலைகளில் இருப்பவர்கள் அலுவலக வேலை சம்பந்தப்பட்டதோ இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் அலுவலக வேலைகளில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய மாலை பொழுது இனிமையாகவே அமையும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன துயரங்கள் இன்று தீரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைவார். ராசியில் சூரியன், நாலாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் குரு மற்றும் பத்தாம் இடத்தில் சந்திரன் கேந்திரங்களில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். இன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி நேயர்கள் இன்று மகர ராசி நேயர்களுக்கு மன பாரங்கள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு இன்றைய நாளில் விலகும். அலுவலக விஷயமாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் இன்று உங்களினுடைய மன நிறைவிற்கு ஏற்றாற் போலவே மாறும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். மகர ராசி நேயர்களுக்கு திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார நிலைமையும் உயரும். இன்றைய நாளில் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். கும்பராசி நேயர்கள் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கும்பராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே சற்று மனதில் சில சிந்தனைகள் மற்றும் ஒரு சில உடல் உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு சில மனக்குறைகள் இருக்கலாம் உங்கள் பிள்ளைகள் மூலமாக. இன்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். கும்பராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்தாலும் சந்திரனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவானால் அனுகூலம் அமையும். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வரவேண்டிய பண பாக்கிகளை இன்று நீங்கள் வசூல் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் ஒரு சில குறைபாடுகள் காலை வேளையில் வந்து பின்னர் மறையும். அலுவலக ரீதியாக அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு சற்று உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வந்து போகலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சஷ்டி திதியில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனாலும் உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.